Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு வடை. நார்மலாக வடை வந்து நம்ம எய்தர் உளுத்தம்பருப்பு இல்லைன்னா கடலைப்பருப்பு வச்சு செய்வோம். ஆனால் இந்த வடை வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்ன், இந்த பே ஸ்வீட் கார்ன்னு சொல்லக்கூடிய இந்த கார்ன் வச்சு ஒரு அட்டகாசமான கிறிஸ்பியான ஒரு வடை. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் மிக்சியில் வந்து ஒரு துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துறேன். அது கூடவே ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு. முதல்ல இதை அரைச்சிக்கங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு கோர்ஸாக அரைச்சி வச்சுக்கோங்க.
என்கிட்ட வந்து அமெரிக்கன் கார்ன் இருக்குது. இந்த அமெரிக்கன் கார்னை நான் நல்லா வாஷ் பண்ணி நல்லா ஒரு காட்டன் கிளாத்தில் ஈரமே இல்லாமல் ட்ரை பண்ணி அதை தொடச்சி எடுத்து கையில் வச்சுருக்கேன். இது வந்து அமெரிக்கன் கார்ன். இந்த அமெரிக்கன் கார்னை வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம். இந்த அமெ அமெரிக்கன் கார்னை இப்போ நான் வந்து மிக்சியில் போட்டு ஒரு கோர்ஸாக அரைச்சிக்கிறேன். பச்சை மிளகா இஞ்சி அரைச்சோமோ அது கூடயே சேர்த்து போட்டு இதையும் ஒரு கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கணும்.
நான் வந்து இந்த கார்ன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கால் கிலோ எடுத்துருக்கேன், இரநூத்தம்பது கிராம். வடைக்கு வந்து அங்கே மாவு அரைச்சின்னு இருக்கோம். இந்த மெயின் டைம் நான் வந்து இங்கே ஒரு கடாய் வச்சு வடை பொரிக்கிறதுக்காக எண்ணெய் வச்சிடறேன். எண்ணெய் சுடட்டும். இப்போ நம்ம இந்த கார்னு, பச்சை மிளகா, இஞ்சி, ஜீரகம், சோம்பு போட்டு ஒரு மாதிரி கொர கொரன்னு அரைச்சிருக்கோம். இந்த மாதிரி கொர கொரன்னு தான் இருக்கும், அரைச்சிருங்க. நான் ஒரு பிடிச்சபடி நான் ஒரு பிடிச்சபடி முளைக்கீரையை நல்லா ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். அந்த கீரையை சேர்த்துருங்க. எந்த கீரை வேணால் நீங்கள் சேர்க்கலாம். நான் இப்போ சேர்க்குறது முளைக்கீரை, ஒரு பிடிச்சபடி சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அரிசி மாவு, இதையும் சேர்த்துருங்க. நான் ஒரு சின்னதாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் சேர்த்துருங்க. இந்த வடைக்கு தேவையான உப்பு. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா ஃபைனாக மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு வடை தட்டி போட்டு பார்த்துட்டு உப்பு வேணும்னா மறுபடியும் ஆட் பண்ணிக்கணும். என்னை பொறுத்த மட்டும் சரியாக இருக்கும். அந்த உப்பு நல்லா அழுத்தி பிசைஞ்சிருக்கு. இது வந்து ரொம்ப நேரம் இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறம் வைக்கக்கூடாது. ஏன்னா கீரை, வெங்காயம், உப்புலாம் பட்டுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக நீர் கொடுத்துரும், தண்ணி விட ஆரம்பிச்சிரும். தண்ணி விட்டால் எண்ணெய் குடிச்சிரும். அதனால் இது கலந்த கையோட, அதனால தான் நான் முதலே நான் வந்து எண்ணெய் வந்து சூடு பண்ணியிருக்கேன். இதை அரைக்கும் போது எண்ணெய் சூடு பண்ணதுக்கு காரணம் இது இந்த மாதிரி இப்போ கலந்த கையோட இந்த மாதிரி நல்ல ஒரு கையில் உருட்டிட்டு, கையில் இந்த மாதிரி உருட்டிட்டு அவ்வளோதான். இது எப்படி இந்த இந்த மாதிரி தட்டினா போதும், மசாலோட மாதிரி இந்த மாதிரி தட்டி எண்ணெயில் இறக்கிடலாம்.
இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஷீட் எடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. இல்லை வாழை இலை. இந்த வடை போடும்போது நல்ல ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். போட்ட உடனே ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிட்டு நல்லா கிறிஸ்பாக வரும். நான் இப்போ ஃப்ளேமை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா டார்க் ப்ரௌன் ஆன உடனே ஃபுல்லாக எண்ணெயை வடிகட்டி எடுத்துருங்க. இது வந்து எண்ணெய் குடிக்காது. நம்மளோட கார்ன் வச்சு செஞ்ச ஒரு வடை நல்லா கிறிஸ்பாக இருக்கும். ஸ்லைட்டாக ஒரு ஸ்வீட்டிஷ், ஒரு ஒரு சின்னதாக ஒரு திதிப்பு இருக்கும் அதில். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். Unique recipe. நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்ச அதே எக்ஸலண்ட் ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். உள்ள வரைக்கும் எப்படி வெந்திருக்கும் பாருங்க. இந்த அளவுக்கு வெந்திருக்கும் எல்லாமே. ஸோ ஒரு அட்டகாசமான ரெசிபி. நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்ச அது எக்ஸலண்ட் ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் தான் நம்மளோட என்கரேஜ்மெண்ட்டே. So Lakshman signing off from Laks Bhojana.